தளபதி கட்சி ஆரம்பிச்சப்ப விசிகா நம்ம கூட கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாரு. ஆனா இப்ப இருக்க சூழல்ல விசிகா கூட்டணிக்கு வரேன்னு சொன்னா கூட தளபதி ஏத்துக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு அவங்களோட உண்மை முகம் என்ன அப்படிங்கிறது தளபதிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. 2 சீட்டுக்காக அவங்க என்னென்ன செய்யறாங்க அப்படிங்கறத தளபதி நல்லாவே பார்த்துட்டாரு. நல்ல வேளை அவங்க கூட்டணிக்கு வரதுக்கு முன்னாடியே அவங்க சுயரூபம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழல்ல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இப்போ ஒரு பரபரப்பான பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் முழுசா 4 மாசங்கள் தான் இருக்கு. இந்த தேர்தல் 4 முனை போட்டியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக, நாம் தமிழர் கட்சிகள் களத்துல இருக்காங்க. இதுல நாம் தமிழர் கட்சியை நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்ல. ஏன்னா அவங்க ஒரு தொகுதியில ஜெயிச்சாவே அது பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது உண்மையான போட்டி 3 முனை போட்டி தான். இப்படிப்பட்ட சூழல்ல தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் கட்சி கூட்டணிகள்ல பல்வேறு மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலைமையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறதுனால அதிமுகக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு. அதிமுகவை பலவீனப்படுத்தி தமிழ்நாட்டுல 2வது இடத்தை பிடிக்கிறதுக்கு பாஜக முயற்சி செய்து, பாஜக கூட அதிமுக தொடர்ந்து கூட்டணியில இருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல அதிமுக 3வது இடத்துக்கு தள்ளப்படும் அபாயம் இருக்கு. பிஜேபி நினைக்கிறது மட்டும் நடந்துட்டா தமிழ்நாடு அரசியல் களம் திமுக பாஜக அல்லது திமுக தவெக அப்படிங்கிற நிலை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்க சூழல்ல விஜயோட அரசியல் வருகையால அதிமுகக்கு அதிக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. விஜய் வருகையால திமுக அதிமுக ஆகிய 2 கட்சிகளுக்குமே சவால்கள் காத்திருக்கு. ஆனா விஜயால அதிமுகக்கே அதிக இழப்பு ஏற்படும். சோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதிமுகவினர் எச்சரிக்கையோட செயல்படணும். அதிமுக தொண்டர்களும் விழிப்புடன் இருக்கணும். எம்ஜிஆரால் கட்டமைக்கப்பட்டு அதிமுக ஈர்த்து வந்த வாக்குகள் விஜய் கவர்ச்சியால் இழக்க நேரிடும் அப்படின்ட்டு திருமாவளவன் பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி மூலமா திருமாவளவன் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் திமுக தவெக அப்படிங்கிற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா திமுக ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால அதிமுகவினர் எப்படியாவது தவெகவை சமாளிச்சு திமுக அதிமுகக்கு தான் போட்டி அப்படிங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்துங்க. அப்பதான் திமுக கூட்டணி ஈஸியா ஜெயிக்க முடியும் அப்படிங்கறத இந்த ஒரு பேட்டியில ஒளிவு மறைவா சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது அதிமுகவினரை உசுப்பேத்திட்டு போயிருக்காரு அப்படின்ட்டு வெளிப்படையாவே சொல்லலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.